அனைவருக்கும் வணக்கம். தானாக நடக்கக்கூடிய நல்லவை என்று சொல்லக்கூடிய வகையில் ராகு கேது பெயர்ச்சியால் கடகராசிக்காரர்களுக்கு எந்தெந்த மாற்றங்கள் ஏற்பட போகின்றன, அதிலும் குறிப்பாக பாம்பு கிரகம் என்று சொல்லக்கூடிய பாம்புவின் தலைப்பகுதியை கொண்ட ராகுவும் பாம்புவின் வால் பகுதியை கொண்ட கேதுவும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் துவக்கத்தில் அதீத நன்மைகளை அள்ளி கொடுக்கக்கூடிய அமைப்பில் வலம் வருகின்றன. அதிலும் குறிப்பாக ஏப்ரல் மாதத்திற்கு பிறகு அஷ்டமஸ்தானத்திற்குள் ராகு நுழைகிறார், தனஸ்தானத்திற்குள் குடும்பஸ்தானத்திற்குள் கேது நுழைகிறாருங்க. இந்த வேளையில் இந்த இரண்டு கிரக நிலைகளால் ஏற்படக்கூடிய மாறுதல் என்பது நிச்சயமாக மிக பெரிய அளவிலான மாற்றத்தை ஏற்படுத்துவதோடு தாமாக நடக்கக்கூடிய நல்லது என்று பல நிகழ்வுகளை மாற்றிக் கொடுப்பதற்கான வாய்ப்பை நிச்சயமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் நிறைவாக அள்ளி கொடுக்க போகின்றன. ஏனென்றால் ராகு மற்றும் கேது என்பது நிழல் கிரகங்களாக பார்க்கப்படுகின்றன, சாயா கிரகங்கள் என்றும் அழைக்கப்படுகின்றன. எனவே இந்த இரண்டு கிரக நிலைகளும் முன்னோக்கி நகராது, மற்ற கிரகநிலைகள் முன்னோக்கி நகர்வதால் இந்த கிரகநிலைகளின் தோற்றம் பின்னோக்கி நகர்வதை போன்று தோற்றமளிக்கும். எனவேதான் இந்த ராகு மற்றும் கேது பின்னோக்கி நகர்ந்து கடகராசிக்காரர்களுடைய வாழ்வை முன்னோக்கி நகற்றுவதற்கான பல நல்ல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் நிறைவாக உருவாக்கி கொடுக்கின்றன. எனவே கடகராசிக்காரர்கள் திட்டமிட்டு பல்வேறு வகையான பணிகளை எந்தவிதமான தடையும் தாமதமும் இன்றி இந்த வேளையில் மிகவும் சிறப்பாக செய்து கொள்வதற்கான யோகம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் முற்பகுதியில் நிறைவாக கிடைக்கும். ஆனால் பிற்பகுதியில் ராகு வலுவாக அஷ்டமத்திற்குள் நுழைந்தாலும் கூட அதே வேளையில் அஷ்டம சனியின் பிடியிலிருந்து முற்றிலுமாக வெளிவந்திருக்கக்கூடிய ஒரு தருணமாக அமைவதால் சனியை ஒப்பிடுகையில் ராகு அஷ்டமத்திற்குள் செல்வது மிக பெரிய அளவிலான சிக்கல்களை ஏற்படுத்தி விடாது. எனவேதான் ராகு கேதுவின் அமைப்பு சற்று சாதகமற்று சென்றாலும் கூட தாமாக நடக்கப் போகும் நல்லவை என்று சொல்லக்கூடிய வகையில் பல நிகழ்வுகள் கடகராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக மகிழ்ச்சியையும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுக்கக்கூடிய வகையில் சில வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்க போகின்றன என்பதுதான் யதார்த்தமான உண்மை. ஏனென்றால் குரு லாபஸ்தானத்திலும் விரயஸ்தானத்திலும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் வலம் வர போகிறார். அதே வேளையில் சனி ஒன்பதில் முழுமையாக சஞ்சரிக்க போகிறார். ஒன்பதில் சனி என்பது அனைத்து வகையான பணிகளிலும் இருக்கக்கூடிய சிரமங்களை தவிர்த்து நல்ல முன்னேற்றத்திற்கு வழிவகை செய்யக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பாக மாறும் என்பதால் நிச்சயமாக சனியின் ஆட்சி வீடாக இருக்கக்கூடிய கும்பராசிக்குள் ஒரு வகையில் ராகுவிற்கும் அதீத பலம் பொருந்திய இடமாக பார்க்கப்படுகிறது. அந்த கும்பராசிக்குள் செல்வதால் நிச்சயமாக கடகராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் அஷ்டம பாதிப்புகள் விலகக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக தான் அமைய போகிறது. எதை செய்தாலும் நன்கு திட்டமிட்டு கணித்து சிறப்பாக செய்து முடிக்கக்கூடிய அற்புதமான வாய்ப்புகள் நிறைவாக பெறுவதற்கான முதன்மையான யோகம் பெறுவதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உண்டு. ராகு அஷ்டமத்திற்குள் சென்றாலும் அவரது சப்தம பார்வை தனஸ்தானம், குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இரண்டாம் இடத்தில் சஞ்சரிக்கக்கூடிய கேதுவின் மீது பதிகிறது. கேது வலுவாக தனஸ்தானத்தில் அமர்ந்திருப்பது ராகுவால் ஏற்படக்கூடிய அஷ்டம தோஷங்களை சற்று குறைப்பதோடு மட்டுமல்லாது எதிர்பார்க்கக்கூடிய வாய்ப்புகளை தாமாகவே நிறைவேற்றி கொடுப்பதற்கான சந்தர்ப்பத்தை நிச்சயம் உருவாக்கி கொடுக்கிறது. ஏனென்றால் அஷ்டம சனியின் பிடியிலிருந்து விலகுவதால் நிச்சயமாக உறவுகள் பலப்படக்கூடிய ஒரு தருணமாக ராகு கேது அஷ்டமம் மற்றும் குடும்பஸ்தானத்தில் நுழைந்தாலும் நிறைவாக கிடைக்கும். அதோடு மட்டுமல்லாது பல்வேறு வகையான தோஷ பாதிப்புகள் இந்த தருணத்தில் கட்டுக்குள் வருங்க. எதிர்பார்க்கக்கூடிய சுப நிகழ்வுகள், குறிப்பாக திருமணம் நடைபெற வேண்டும் என்றால் ராகு கேதுவின் பங்களிப்பு இல்லாமல் அது நடைபெறுவது என்பது ஒரு சாத்தியமற்ற ஒரு செயலாக பார்க்கப்படுகிறது. எனவே இந்த வேளையில் ராகு கேது திருமணம் போன்ற தடைகளை ஏற்படுத்தினாலும் அவற்றை எளிய பரிகாரத்தின் மூலமாக நீங்கள் நிச்சயம் நிறைவாக சந்திப்பதற்கான வாய்ப்பு உண்டு. எனவே அவற்றை எண்ணி கவலை கொள்ள வேண்டிய அவசியம் நிச்சயமாக இல்லை என்பதை ராகு அஷ்டமத்தில் நுழைந்திருப்பதால் உறுதிப்படுத்துகிறார். அதோடு மட்டுமல்லாது கேதுவும் குடும்பஸ்தானத்தில் நுழைந்து அஷ்டமஸ்தானத்தை சப்தம பார்வையால் கலஸ்தர பார்வையால் உறுதிப்படுத்துகிறாருங்க. எனவே அஷ்டம பாதிப்புகள் தவிடுபடியாகும். எதிர்பார்க்கக்கூடிய நல்ல வாய்ப்புகள் தாமாக உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான யோகத்தை நிச்சயமாக மோட்சக்காரகரான கேது கடகராசிக்காரர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். எனவே சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த வேளையில் குடும்பத்தில் முன்கோபத்தை நிச்சயம் தவிர்க்க வேண்டிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. முன்கோபத்தை தவிர்த்து கொண்டாலே அனைத்து விதமான பணிகளிலும் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் தாமாக நடக்க போகும் நல்லது என்று சொல்லக்கூடிய வகையில் இனிமையான நல்ல முன்னேற்ற வாய்ப்புகளை நிறைவாக சந்திக்கலாம். எந்த ஒரு சுப நிகழ்வை திட்டமிட்டாலும் அதில் தடை தாமதம் இல்லாமல் சிறப்பாகவும் செம்மையாகவும் செய்து முடிப்பதற்கான நிறைவான யோகமும் வளர்ச்சியும் நிச்சயம் உங்களை தேடி எளிதில் வருவதற்கான நல்ல சந்தர்ப்பம் நிறைவாக கிடைக்கும். பெரிய அளவிலான கடன் சார்ந்த தொல்லைகளிலிருந்து வெளிவருவதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் மிகவும் சிறப்பாக அமைவதற்கான வாய்ப்பு கடகராசிக்காரர்களுக்கு உண்டு. எனவே பெரிய அளவிலான சிக்கல்கள் சிரமங்களை தவிர்த்து நல்ல வளர்ச்சிக்கும் முன்னேற்றத்திற்கும் அடித்தளம் இடக்கூடிய வகையில் பல புதிய வாய்ப்புகளை உருவாக்கி கொள்ள முடியும். உத்தியோக ரீதியாக நிச்சயமாக இந்த வேளையில் பணிச்சுமை என்பது அதிகரிக்கும். ஆனால் பணி நிரந்தரம் உள்ளிட்ட பணி ரீதியான சலுகைகள் எதிர்பாராத விதத்தில் தாமாக உங்களை தேடி வருங்க. ஏனென்றால் ராகு கேதுவை காட்டிலும் சனியின் ஆளுமையும் ஆதிக்கமும் என்பது இந்த தருணத்தில் கடகராசிக்காரர்களுக்கு பரிபூரணமான வளர்ச்சியை அள்ளி கொடுக்கக்கூடிய அமைப்பை உருவாக்குவதால் எதிர்பார்ப்பதை காட்டிலும் அசூர வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிச்சயமாக நிறைவாக கிடைப்பதற்கான யோகம் இந்த வேளையில் உங்களை தேடி வரும் என்பதில் சந்தேகமே இல்லை. அதோடு மட்டுமல்லாது கடினமாக செய்யும் தொழிலே தெய்வம் என உழைக்கக்கூடிய உங்களுக்கு மிக சிறப்பான வளர்ச்சி தொழில்துறை ரீதியான பணிகளில் நிச்சயமாக இந்த வேளையில் உங்களை தேடி வரும். உங்களுடைய திறமைக்கு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய வகையில் கலைத்துறை சார்ந்த பணிகள் மிகவும் திருப்திகரமாக அமைவதற்கான யோகத்தை நிச்சயம் உருவாக்கி கொடுக்கிறது. பெரிய அளவிலான காரிய தடைகள், சிக்கல்கள் முற்றிலுமாக விலகும். எதிர்பார்க்கக்கூடிய நல்ல அற்புதமான வாய்ப்புகள் இந்த வேளையில் உங்களை தேடி வருங்க. பல்வேறு வகையான புதிய வாய்ப்புகள் வருமானத்தை உயர்த்தி கொள்வதற்கான யோகத்தை உருவாக்கும். அரசியல் உள்ளிட்ட பல்வேறு வகையான பணிகளில் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல முன்னேற்ற வாய்ப்புகள் எளிதில் உங்களுக்கு கிடைக்கும். பல்வேறு வகையான சூழ்ச்சிகளும் தந்திரங்களும் முறியடிக்கப்பட்டு எதிர்பாராத அசூர பலத்துடன் வளர்ச்சியை பெறுவதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் நிச்சயமாக இந்த வேளையில் கடகராசிக்காரர்களுக்கு நிறைவாக சந்திப்பதற்கான வாய்ப்பை அள்ளி கொடுக்க போகின்றன என்பதில் சந்தேகமே இல்லை. விவசாயம் சார்ந்த பணிகளில் முன்கூட்டியே நன்கு கணித்து திட்டமிட்டு செயல்பட வேண்டிய ஒரு காலகட்டமாக தான் பார்க்கப்படுகிறது என்பதை அஷ்டமத்தில் நுழைந்திருக்கக்கூடிய ராகு உறுதிப்படுத்துகிறார். இருந்தாலும் தாமாக நடக்க போகும் நல்லது என்று சொல்லக்கூடிய வகையில் அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய முயற்சியில் வெற்றி கிடைக்கும். புதிய விவசாய நிலம் வாங்குதல் மற்றும் பல்வேறு வகையான பணிகளை திறன்படவும் செம்மையாகவும் செய்து முடிக்கக்கூடிய வகையில் நல்ல வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைவாக சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் இந்த வேளையில் நிறைவாக அமைவதற்கான சாத்தியக்கூறுகள் நிச்சயமாக கடகராசிக்காரர்களுக்கு கிடைக்கிறது. மேலும் இந்த தருணத்தில் பாம்பு கிரகம் என்று சொல்லக்கூடிய ராகு மற்றும் கேதுவால் ஏற்படக்கூடிய சிரமங்களை தவிர்த்து நன்மை நிறைவாக பெற வேண்டும் என்றால் நிச்சயமாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் துவக்கத்தில் ஒரு முறை கடகராசிக்காரர்கள் திருநாகேஸ்வரம் சென்று நாகநாதரை தரிசித்து வாருங்கள். தங்களுடைய வாழ்வில் ஏற்படக்கூடிய தடை தாமதங்கள் அனைத்தும் விலகி தாமாகவே பல நல்ல வாய்ப்புகள் எந்தவிதமான தடையும் இன்றி சாதகமற்ற சூழலுக்கு சென்றாலும் ராகு கேதுவால் சந்திப்பதற்கான வாய்ப்பு நிறைவாக உங்களை தேடி வரும் என்பதில் சந்தேகமே இல்லை. ராகு மற்றும் கேதுவின் அமைப்பால் கடகராசிக்காரர்களுக்கு